ஆன்மீக அன்பர்களுக்கு பணிவான வணக்கம். அபிராமி அந்தாதியினுடைய பாடலை பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நான்காவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். முதலில் பாடலை பார்க்கலாம். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே, கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. இந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறார் பாருங்க. முதல்ல மனிதரை சொல்கிறார். உயர்ந்த பிறவிகளில் சொல்லுகின்றது முதல்ல தேவர் தான் சொல்லணும், அடுத்தது முனிவர்களை சொல்லணும், அடுத்தது மனிதர்கள். ஆனால் இங்கே அபிராமி பட்டர் மனிதர்களுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறார் பாருங்கள். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் அரிது அரிது மானிடராதல் அரிது என்கின்றார் ஔவையார். மனித்த பிறையும் பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்கின்றார் நாவுக்கரசு அடிகளார். குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெந்நீரும் இனித்தமுடன் இழுத்த பொற்பாதமும் காணப்பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்கின்றார். அதனால் பிறவிகளிலே மிக உயர்ந்தது மனித பிறவி. இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமோ என்றும் கூறுகின்றார். அதனால் மனிதர்களை இங்கே வைக்கிறார். ஒரு சமயம் தேவர்களே பேசிக்கிட்டாங்களாம், அப்பா நமக்கு எவ்வளோ இறைவன் நமக்கு அருள் புரிந்திருக்கார், ஆலகால நஞ்சை உண்டார், திரிபுராதியர்களை அழி அழித்தார், சூராதி அவுணர்களை அழித்தார், கஜமுகனை விநாயகப் பெருமானை கொண்டு அழித்தார், நமக்கெல்லாம் எவ்வளோ நன்மை செய்திருக்கார். இருந்தாலும் மனிதர்களுக்கு செய்கிற அளவுக்கு நமக்கு செய்யலை. ஏன்னா பெருமான் எளிவந்த கருணையினால் பல அவதாரங்களை எடுத்து அவர் மதுரைக்கு மதுரையில் பாருங்கள், தெருவில் போய் வளையல் வைத்திருக்கார், விறகு வெட்டியாக இருந்திருக்கார், பிட்டுக்கு மண் சுமந்திருக்கிறார், மாணிக்க வாசகருக்காக பிரம்படி பெற்றிருக்கிறார். அதனால் பிறவிகளில் நாமும் போய் பூலோகத்தில் பிறக்கலாம் அப்படின்னு எல்லாரும் பேசிக்கிறாங்களாம். தேவேந்திரன் இன்னும் ஒரு ஒரு படி மேலே போய் சொல்கிறாரு, பாத்தியா அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்காக அவர் என்ன செய்தார், அவருடைய பரவினாச்சார் மனைவியினுடைய ஊடலை தீர்ப்பதற்காக ஒரு நடு இரவில் பெருமான் அந்த திருவாரூர் வீதியில் போய் கதவை தட்டிருக்கார். ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவை போய் திருவாரூர் வீதியில் நடந்து போயிருக்கார். எதுக்கு? பறவையினுடைய ஊடலை தீர்க்க. காலையில் போய் சொல்லிருக்கலாம், ஆனால் இருந்தாலும் உடனே செய்யணும்னு நினைக்கிறார். இன்னும் இன்னும் ஒரு பாருங்க, அவதாரத்தில் பிரகலாதனை காப்பாற்றுவதற்காக அவர் நரசிம்ம அவதாரமாக எவ்வளோ தூணை கீழ்ச்சிக்கிட்டு எவ்வளோ வராரு பாருங்க. அதையெல்லாம் அவங்க நினச்சி பார்க்குறாங்களாம். அதனால் மனித பிறவி உயர்ந்தது, நாமும் போய் பூலோகத்தில் பிறக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாங்களாம். அதனால தான் மனி மனிதரும் மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே. அவர்கள்லாம் என்ன செய்கிறாங்களாம், வந்து அம்பாளை கு கும்பிடுவதற்காக அம்பாளினுடைய திருவடியில் வந்து விழுந்து கிடக்கிறாங்களாம் அவர். அதனால் என்ன சொல்கிறார் பார், வந்து சென்னி குனி, சென்னின்னா தலைன்னு அர்த்தம். வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை. நமக்கு இந்த பிறவியில் என்ன கொடுத்துருக்கோம் பார், அவரை இறைவனை வாழ்த்துவதற்கு வாய் வாழ் ம நினைக்க நெஞ்சு கொடுத்துருக்கார். மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும், சென்னின்னா தலை, அதுக்கு தான் கொடுத்துருக்கார். அதனால் எல்லாரும் வந்து அம்பாளுடைய திருவடி பாதத்தில் கிடக்கிறாங்களாம், வந்து விழுந்து கிடக்கிறாங்களாம், அருள் செய் அருள் செய்ன்னு. அதனால் என்ன சொல்கிறார் பாருங்க, மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி சிவந்த திருவடி கோமளமே. கோமளம்னா கருணை கடாட்சம்னு அர்த்தம், க கிருபாகரின்னு அர்த்தம், கருணைக்கு உறைவிடம்னு அர்த்தம். உன்னை விட்டால் எனக்கெல்லாம் வேற கதி இல்லை அப்படின்னு அர்த்தம். கோமளமே. கொன்றைவார் சடைமேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த, என்ன அர்த்தம் சொல்கிறார் பாருங்க. கொன்றைவார் சடைமேல், கொன்றைன்னா கொன்றை பூவை அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமான் அர்த்தம். முதல் பாட்டிலே சொல்கிறார் விநாயகர் காப்பில், தாரமர் கொன்றையும் கொன்றை மாலை. அவர் கொன்றை மாலை மாட் மாத்திரம் அழகு இல்லையா, அவர் தலையில் செஞ்சடாவென்று இல்லையா, அதனால் அவ்வளோ பெரிய நீண்ட சடா முடியாது. என்ன வச்சு கொன்றைவார் சடைமேல் பாம்பும் பனிதரும் திங்களும், பனிதரும்னா குளிர்ச்சி பொருந்திய சந்திரனை தலையில் வச்சிருக்கார். ஏன் சந்திரனை தலையில் வச்சிருக்கார்? தக்கன் ஒரு சாபம் கொடுத்து வர்றான், நீ வந்து கலைகளெல்லாம் ஒவ்வொரு கலையாக தேஞ்சி நீ அழிந்து விட வேண்டுன்னு. அதனால் அவர் என்ன பண்ணார், சிவபெருமான்கிட்ட அடியில் வந்து விழுந்தார். அடியில் விழுந்தவனா மடியில் தானே வைக்கணும், முடியிலே வச்சுக்கினார். பா நீ பாஞ்சு கலைகளும் ஒவ்வொரு கலைகளாக தேஞ்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு கலைகளாக வளர்ந்து வா, பூரண பௌர்ணமியாக வா அப்படின்னு கொடுத்தார். அதனால் பகைவனுக்கும் அருளக்கூடிய நெஞ்சு சிவபெருமானுக்கு உண்டு. அது சொல்கிறார், பனிதரும் திங்களும் பா பாம்பும், விஷப்பாம்பு தலையில் வச்சிருக்கார். அது என்ன அர்த்தம் தெரியுமா? அந்த விஷ எவ்வளோ விஷம் இருந்தாலும் அது அடங்கி போயிடுதான். அந்த அந்த விஷ காற்று பட்டாலே நாம் இறந்துருவோம். அந்த விஷப்பாம்பையும் தாங்கி வச்சிருக்கோம். அதில் இன்னும் ஒரு அர்த்தம் என்னென்னா, நாம் எவ்வளோ விஷம் கொடிய, சில பேர் நாம் சொல்லுவோம்ப்பா அவன் பேசுனாலே விஷமாக இருக்குடா, அவன் நெஞ்ச கக்கறான்டா, விஷத்தை கக்கறான்டான்னுவான். அவ்வளோ விஷ கொடுமை உள்ளவனாக இருந்தாலும் எம்பிரானிடத்திலே சரணடைந்தால் அவனும் புனிதத்தன்மை நல்லவனாக மாறிவிடுவான் என்பதற்காக தான் பனிதரும் திங்களும் பாம்பும். இன்னொன்று சொல்கிறார் பாருங்க, பாகீரதியும், பகீரதின் பேர். பகீரதன் தவம் இருந்தான். அவனுடைய தவத்துக்கு மெச்சி ஆகாய கங்கையாக கங்கை வேகமாக ஒடியாருது. அது எப்படி ஓடி இந்த உலகத்தையெல்லாம் நான் அழிச்சிரம் பாரு அப்படின்னு வேகமாக ஒடியாருதான். ஆணவம் செருக்கு, இது இறைவனால் தானே நமக்கு இப்படிப்பட்ட அருள் க கிடைச்சதுன்னு நினைக்கலையாம். அதனால் அதனுடைய செருக்கை அடக்குவதற்காக தன்னுடைய தலையில் வச்சிருக்காராம். பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும்ன்றார். சிவபெருமான் என்ன சொல்றார் பாருங்க, புனிதரும் அம்பாளை தான் பாடுறார். ஆனால் நிறைய இடங்களில் கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இருபத்தி நாலு இடங்களில் நீனும் சேர்ந்து தான் வரணும்னு சிவபெருமான் சொல்கிறார். சிவபெருமானுக்கு ஒரு அடை புனிதர் அப்படின்வார். நாவுக்கரசர் நிறைய நிறைய இடத்துல புண்ணியா புண்ணியான்வார். புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன்வார். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன்னடி என் மனத்தே வழுவாது இருக்க வரந்தரல் வேண்டும் அப்படின்வார். அதனால் புனிதர் புண்ணியன் எல்லாம் ஒன்று தான். புனிதரும் நீயும், நீயும்னா இங்கே சிவபெருமான புனிதர்னு சொல்லிட்டு இங்கே ஏன் அம்மா வந்து நீயும்ன்றார். எப்பயுமே அப்பா கிட்ட பாசமும் இருக்கும், மரியாதையும் இருக்கும். ஏம்பா என்னங்கப்பா அப்படின்னுவான். ஆனால் அம்பாள்கிட்ட அதெல்லாம் சொல்ல மாட்டான். ஏம்மா என்னம்மா இப்படி செய்றியப்பா அப்படின்னுவாங்க. ம அம்மா அம்பாள்கிட்ட வந்து அவர்கிட்ட பாசம் இருக்கும், மரியாதை இருக்கும். அம்பாள்கிட்ட உரிமை இருக்கும், உரிமையோடு சொல்கிறது புனிதரும் நீயும். அதனால் அவரை அழிச்சுன்னு வந்துரு. வந்துட்ட பிறகு நீ விறுவிறுன்னு வீட்டுக்கு போகணும்னு நினைப்ப. ஏன் நினைப்ப? ஐயோ அவரை விட்டு வந்துட்டேன், நான் உடனே போகணும்னு நினைப்பேன். அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் புனிதரும் நீயும் வந்து என் புந்தி, புந்தின்னா புத்தின்னு அர்த்தம், புந்தின்னா அறிவுன்னு அர்த்தம். மனம் அறிவு ரெண்டும் சேர்ந்தது தான் புந்தி. மனம் என்ன நினைக்கிறதோ அதுதான் அறிவு செய்யும். அறிவும் புந்தியும் ஒரே நே ஆக அறிவோ மனம் போன்று இவர்கள் செயல்படக்கூடியவர்கள் அப்படின்றதுனால்தான் மனம் புந்தி என் புந்தி என்னாலும் பொருந்துகவே, என்றைக்கும் எங்களை விட்டு பிரியாது நீங்கள் இருவரும் பொருந்தி இருக்க வேண்டும் என்று இந்த பாடலை நிறைவு செய்கின்றார். மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பரிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே. இந்த பாடலை படித்தா நமக்கு என்ன கிடைக்கும்னா நல்ல உயர் பதவி அடையலாம்ன்றார். என்ன உயர் பதவின்னு அர்த்தம்? இப்போ இருக்கிற பதவி விட மேல்லோக பதவி போகலாம். இப்போ பூலோகத்தில் இருக்கோம். குழந்தைகளாக இருந்ததுன்னா நல்ல படிப்பு வரும். நல்ல உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் மேல் மேலே வரும். அதனால் இந்த பாடலை நாம் மனனம் செய்தோம் என்று சொன்னால் என்றைக்கும் நமக்கு உயர் பதவி நல்ல நிலையில் வரலாம், பணம் உயர்ந்து போகலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். எனவே அபிராமி பாட பாடல்கள் அனைவரும் தத்துவம் நிறைந்த பாடல்கள், வாழ்க்கை தத்துவத்தை எடுத்து காட்டக்கூடிய பாடல்கள். சில பேர் என்னை கேட்குறாங்க, எவ்வளோ பாடல் சார் படிக்கலாம்? மனம்னா எவ்வளோ வேணாலும் படிக்கலாம், மனனம் செய்யலாம். ஒரு நாளைக்கு ஒரு பாட்டாவது அம்பாள் பாட்டை பாடலாம். நூறு பாடலும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொல்லிக்கிட்டு தான் வரலான்னு இருக்கேன். அதனால் அந்த அம்பாளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.